எந்த செய்வினைகளோ, எந்த சூனியங்களோ, எந்த மந்திர மாந்திரிகங்களோ எங்களுடைய வீடுகளை உடைக்க முடியாது.
ஆமென்.
எங்களுடைய குடும்பங்களை சிதைக்க முடியாது.
ஹalleluya.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நீ என்ன செய்ய வேணும்? ஆண்டவரே, என் வீட்டில் உம்முடைய ரத்தம் பாதுகாப்பா இருக்கட்டும்.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய ரத்தம் என் வீட்டை காக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
பொல்லாத மனுஷர்கள் குறுக்காக என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது ராஜா.
இயேசுவின்
என்னுடைய பிள்ளைகள் திசைகட்டு போக கூடாது. என்னுடைய மனைவி திசைகட்டு போக கூடாது.
ஹalleluya.
என்னுடைய கணவன் திசைகட்டு போக கூடாது.
ஹalleluya.
என்னுடைய வீடு உம்முடைய ரத்தத்தினால் அடையாளமாக்கப்படட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆண்டவர் எங்களுடைய வீடுகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
ஆமென்.
ஆண்டவர் எங்களுடைய வீடுகளை இரத்தத்தால அடையாளம் போட விரும்புகிறார்.
ஆமென் ஜீசஸ்.
ஆனா நாங்க அதை புரியாம இருக்கிறோம். நாங்கள் அதை விசுவாசிக்காம இருக்கிறோம். நாங்கள் அதை உணராம இருக்கிறோம். ஏசப்பாட விருப்பம் என்ன தெரியுமா? ஏசப்பாட பிள்ளைகளுடைய வீட்டுல அழுகுரல் இருக்கக்கூடாது, துக்கம் இருக்கக்கூடாது, சண்டைகள் இருக்கக்கூடாது, வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது, சச்சரவுகள் இருக்கக்கூடாது.
ஆமென். ஹalleluya. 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 ஹalleluya.
அப்ப அந்த வாக்குவாதங்கள், சச்சரவுகள், சண்டைகள், கூக்குரல்களை கொடுக்க ஆவிகள் இருக்குது. அந்த ஆவிகள் வரும் பொழுது கர்த்தர் அந்த வீட்டுக்குள்ள வராதபடி தன்னுடைய ரத்தத்தினால் தேவ பிள்ளைகளுடைய வீடுகளை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஹalleluya.
இன்றைக்கு அநேக ஸ்திரீகள், அநேக பெண்கள் தங்களுடைய கோபங்களினால, தங்களுடைய பிடிவாதங்களினால, தங்களுடைய தேவையற்ற சுபாவங்களினால தங்களுடைய வீடுகளுடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிம்மதி இல்ல, ஆறுதல் இல்ல, சமாதானம் இல்ல, வீடு உடைகிறது. ஏன்? ஸ்திரீகள் அதை யோசிப்பது இல்லை. எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுகிறது, எதற்கெடுத்தாலும் அடிபடுறது, எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகளை சொல்லுகிறது. இது அல்ல வாழ்க்கை. ஒவ்வொரு ஸ்திரியானவளும் வீட்டில் ஓட்டை இருந்தால் அந்த ஓட்டையை மறைத்து எங்க கல்லு வைக்க வேணும் அங்க கல்லு வச்சு, எங்க சீமெந்து பூச வேணுமோ அங்க சீமெந்து பூசி, எங்க பெயிண்ட் அடிக்க வேணுமோ அங்க பெயிண்ட் அடிச்சு தன் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற சக்தியை ஒவ்வொரு ஸ்திரீகளிடத்திலையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற நம்பரை மட்டும் கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்த.
ஹalleluya. ஹalleluya. ஓ, நன்றி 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 நன்றி.
யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு பிள்ளைகள் குடும்பங்களோடு இருக்காததுக்கு காரணம் என்ன? பிள்ளைகள் இன்றைக்கு முற்கோபிகளாக, பிள்ளைகள் சமைக்க தெரியாதவர்களாக, பிள்ளைகள் புறங்கூறுவர்களாக வீடு வீடா திரிகிற காரணம் என்ன தெரியுமா? அதுல முக்கிய பங்கு ஒவ்வொரு தாய்மார். அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு புத்தியுள்ள ஸ்திரியாக உன் வீட்டை நீ கட்டி எழுப்பு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
எதற்கெடுத்தாலும் சண்டைகளை, எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகளை, புருஷன் வீட்டு பிரச்சனையை உன்ற அம்மா வீட்டிலேயோ, புருஷன் வீட்டு பிரச்சனையை சக விசுவாசத்திலேயோ சொல்லும்படியாக அல்ல. எந்த இடத்துல மூட வேண்டுமோ அந்த இடத்துல மூடி, எந்த இடத்துல மன்னிக்க வேண்டுமோ அந்த இடத்துல மன்னித்து அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல வெளிச்சமாக நீ இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
Amen, Jesus.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள்.
Amen.
புத்தி இல்லாதவள் தன் கையால் அதை இடிக்கிறாள்.
Hallelujah.
குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேணும், ஐக்கியம் இருக்க வேணும். அதுதான் தேவன் விரும்புகிற வாழ்க்கை. அதை விட்டுட்டு இங்க வந்து எவ்வளவு துதிச்சு அந்நிய பாஷையை பெற்று அபிஷேகத்தை பெற்றாலும் வீட்டுல சமாதானம், வீட்டுல நிம்மதி இல்லாட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் ரட்சிக்கப்பட போறதில்லை, நாங்களும் ரட்சிக்கப்பட போவதில்லை.
Amen. Yeah.
தன் தகப்பனை தன் தாயை கண்ணீர் விட வைக்கிறவன், தகப்பன் தாயின் வேதனைக்கு காரணமாய் இருக்கிறவனுடைய தீபங்கள் அணைந்து போகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
Yes. Amen, Jesus.
தகப்பன தாய தூசிக்குடைய கண்களை காகங்கள் கொத்தும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனா இன்றைக்கு பிள்ளைகள் தாய் தகப்பன் சொல்லை கேட்பதில்லை. தாய் தகப்பனுக்கும் சொல்றதுக்கு பயம். அம்மா நீ போனுகளை மினக்கடாத, அம்மா நீ அவனோட மினக்கட, தாய் தகப்பனுக்கு சொல்ல பயம். ஏனென்றால் பிள்ளைகள் கேட்காது. ஆண்டவற்ற பிள்ளைகளுடைய குடும்பங்கள் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒலிவ மரக்கன்றுகளை போல வளர வேண்டும்.
Amen. Hallelujah.